JK YouTube channel.
கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் ஆணைக்கிணங்க மின் கட்டணத்தை 3 முறை ஏற்றிய விடியா திமுக ஆட்சியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் அணைக்கட்டு எம்ஜிஆர் சிலை அருகில் நடைபெறுகின்ற மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் தா. வேலழகன் தலைமையில் நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சுமார் 10 மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் விடியா திமுக ஆட்சியை கண்டித்து அணைக்கட்டு பஜார் வீதி எம்ஜிஆர் சிலை அருகில் நடைபெறுகிறது.